நம்ம வாழக்கூடிய இதே தேசத்தில் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் நிறைய பேர் பசி பட்டினியால் சாவக்கூடியவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாளுக்கு வந்து கூடிக்கிட்டே இருக்குது. நம்மள எவ்வளோ பேர் வந்து நமக்கு தேவையான உணவை மட்டும் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையாது. நிறைய பேர் வந்து உணவை வீணடிக்கிறோம். உணவோட அருமை நிச்சயமாக வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வந்து வட மாநிலங்களுக்கு போய் சென்று பாருங்கள். அங்கே எத்தனை பேர் வந்து பசி பட்டினியால் சாவுறாங்க அப்படிங்கிறத கண் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த ஒரு பருக்கை, சோற்று பருக்கை, ஒரு பருக்கையோட அருமை யாருக்கு தெரியும் அப்படின்னா அந்த நெல் விளைவிக்கும் விவசாயிக்கு தெரியும், பசி பட்டினியால் சாவக்கூடியவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் சுப நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி, ஹோட்டலுக்கு போனாலும் சரி, நம்ம தானே காசு தானே கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறையா உணவை வீணடிக்கிறோம். அது மாதிரி செய்யாதீங்க. பசி பட்டினியால் சாவக்கூடியவங்களோட எண்ணிக்கை நம்ம இந்தியாவில் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. கூடிய விரைவில் அது தமிழ்நாட்டில் கூட நடக்கலாம். உணவை வீணடிக்காதீர். நன்றி.